இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, மாதத்துடைய மூன்றாவது சனிக்கிழமை. தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் நம்பிக்கையோடு தொடங்குவோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இன்று விசேஷமாக மாதத்துடைய மூன்றாவது சனிக்கிழமை நோயாளிகளுக்காக ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் இன்று விசேஷமாக யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் நீண்ட நாள் பலதரப்பட்ட மருந்து மாத்திரையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் இன்னும் மோசமான நிலையில் உடல்நிலை மனநிலை குறைவால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை நபர்களுக்காகவும் இந்த நாளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை விசேஷ பிரார்த்தனையும் மற்றும் எண்ணெய் அபிஷேகம் செய்யப்பட்ட எண்ணெயானது கொடுக்கப்படும். இன்று காலை சரியாக 10:30 மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலை, தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும் திருப்பலியும், திருப்பலியில் விசேஷமாக அபிஷேகம் செய்யப்பட்ட எண்ணெயானது மந்திரித்து ஒவ்வொரு நபருக்கும் கொடுக்கப்படும். தொடர்ந்து நடக்கக்கூடிய அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த குணப்படுத்தக்கூடிய ஆற்றலை பெற்று செல்ல உங்களை அன்போடு ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு இருகரம் கூப்பி வருக என வரவேற்கின்றேன். ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயமானது பொள்ளாச்சியிலிருந்து சரியாக 12 கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலைக்கு முன்பாகவே முரளி மருத்துவமனை என்ற நிறுத்தத்தில் இறங்கி பொள்ளாச்சி மார்க்கமாக 100 அடி தூரம் நடந்து வந்தால் மெயின் ரோட்டில் ஆனைமலை ஆரோக்கிய தாயை நீங்கள் பார்ப்பீர்கள். வாருங்கள், இணைந்து ஜெபிப்போம். இந்த மூன்றாவது வாரம் விசேஷமாக அத்தனை நோயாளிகளுக்காகவும் அல்லது நம்ம குடும்பத்தில் பலதரப்பட்ட பிரச்சனையோ அல்லது கட்டுகளோ அல்லது பலதரப்பட்ட தீய ஆவிகளுடைய தொந்தரவால் இருக்கக்கூடிய அத்தனை பேர் சுகமளிக்கக்கூடிய விடுதலை அபிஷேக கூட்டம் நடைபெறும். வாருங்கள், இணைந்து ஜெபிப்போம். பிரியமான சகோதர சகோதரி, இன்றைய நாளில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் பிள்ளைகளுடைய படிப்பிற்காகவும் தொழிலுக்காகவும் அல்லது வேலை வாய்ப்புக்காகவும் திருமண தடைகள் அல்லது குழந்தை செல்வம் அல்லது கர்ப்பிணி பெண்களுக்காக விசேஷமாக திருப்பலிலே நினைவு கூறப்படும் ஒப்பு கொடுக்கின்றோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஒரு நாள் ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் சாட்சியாக நிச்சயமாக வருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு என்னோடு இணைந்து இந்த நாளை தொடங்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன்.
இதோ நாளைய கவலையை நாளை பார்த்துக் கொள்ளலாம், நாளை வழி பிறக்கும். அன்றன்றைய கவலை அன்றன்றைக்கு போதும், நாளைய கவலையை நாளை பார்த்துக் கொள்ளலாம். ஆண்டவர் இந்த நாளிலே நாம் ஒவ்வொருவரையும் கவலைப்படாதீர்கள், கவலைப்படுவதால் உங்களால் ஒன்றும் சாதிக்க முடியாது, இன்னமும் ஒஸ்டாத்தான் போகும், முந்தைய நிலையோட பிந்தைய நிலை இன்னும் ஒஸ்டாத்தான் மாறும் போகும். ஆகையால் கவலைப்படுவதை நிறுத்திவிடு. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு வேடன் காட்டுக்கு வேட்டையாடச் சென்றான். செல்லும் வழியில ஒரு நரியை பார்க்கின்றான். நரியை பார்த்த உடனே அவனுக்கு இந்த நரி எப்படி உணவு சாப்பிடுகிறது, எப்படி வேட்டையாடுகிறது என்று பார்த்து கொண்டு கவனித்துக் கொண்டிருந்தான். திடீரென்று ஒரு புலி வருவதை பார்த்து அவன் ஒரு மரத்தில் ஒளிந்து கொண்டான். அவன் புலியை பார்த்து கொண்டிருந்தான். புலி ஒரு மானை அடித்து இழுத்து வந்தது. சாப்பிட்ட பிறகு புலி விட்டு சென்றது. நரி அந்த விட்டு சென்ற அந்த மானை சாப்பிட்டது. இவன் நினைத்து பார்த்தான், கடவுளுடைய பராமரிப்பு எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கிறது. பாடுபடாத இந்த நரிக்கு கூட புலியின் வழியாக உணவு கொடுக்கின்றார் என்றால் நம்மை படைத்த தேவன் நமக்கு கண்டிப்பாக நிச்சயமாக உணவு கொடுப்பார் என்று வீட்டுக்கு சென்றான். வேலைக்கு செல்லவே இல்லை, எந்த ஒரு உழைப்பும் இல்லை. அவன் வேண்டிக் கொண்டிருந்தான். இதோ அன்று காட்டுல சும்மா கிடந்த நரிக்கு புலியின் வழியாக உணவு கொடுத்த தேவன் எனக்கு யாராவது உதவி செய்வார்கள் என்று அவன் நினைத்து கொண்டே இருந்தான். நினைத்து நினைத்து உடல்நிலையும் சரியில்லாமல் போய்விட்டது. கடவுளிடம் அன்றாடினான். கடவுளே, உங்களை நம்பித்தானே நான் வேலைக்கு போகாம இருக்கிறேன். நீங்க அந்த நரிக்கு உணவு கொடுத்தீங்க, எனக்கு நீங்க உணவு கொடுக்க கூடாதா? எனக்கு யாராவது உதவி செய்யக்கூடாதா? இதெல்லாம் நியாயமா என்று கடவுளை அவன் திட்டிக் கொண்டிருந்தான். கடவுள் அவனுக்கு தோன்றி கூறினாராம், டேய் முட்டாளே, நீ கற்றுக்கொள்வது அந்த நரியிடமல்ல, அந்த புலியிடம் இருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டும். நீ உழைக்க வேண்டும். ஆண்டவர் ஒருபோதும் உழைக்காதே என்று கூறவில்லை. அதனுடைய மேன்மையையும் இந்த பறவைகளையும் செடிகளையும் பூக்களையும் ஒரு உதாரணமாக அவர் கூறுகிறார். இவையெல்லாம் மகிழ்ச்சியாக சந்தோஷத்தோடு இருக்கின்ற போது மனிதனாக படைக்கப்பட்ட நீ மட்டும் ஏன் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய்? ஏன் வருத்தத்தோடு இருக்கின்றாய்? ஏன் சோகத்தோடு இருக்கிறாய்? ஏன் இப்படி துக்கத்தோடு இருக்கிறாய்? துயரத்தோடு இருக்கிறாய்? புலம்பி தவிக்கின்றாய்? நிறுத்து, உன் அழுகையை நிறுத்து, இதோ உன் சோகத்தை நிறுத்து, உன் முகத்தை மாற்றிக்கொள் என்று ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு இந்த உவமைகள் வழியாக அவர் அறிவுறுத்துகிறார். பிரியமான சகோதர சகோதரி, கவலை வந்தால் பயமும் சேர்ந்து வந்துவிடும்.
பயந்தோம் என்றால் எந்த ஒரு காரியத்தையும் தெளிவாக செய்ய முடியாது. கவலைப்பட்டோம் என்றால் படபடப்புத்தான் வரும், பயம்தான் வரும், அல்லது வேறு மாதிரி சிந்திக்க தோன்றும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் கவலை நம்மை மாய்த்து விடும். கவலை நம்மை வாழ விடாது. கவலை நம்முடைய மகிழ்ச்சியையும் கலைத்துவிடும், பிரித்துவிடும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் ஆண்டவர் கூறுகிறார், அன்றன்றைய கவலை அன்றன்றைக்கு போதும். நாளைய தினத்தை நாளைக்கு ஒரு வழி பிறக்கும். இன்று நான் மகிழ்ச்சியோடு இருக்கின்றனா? இன்று நான் சந்தோஷத்தோடு இருக்கின்றனா? இன்று நான் நிறைவோடு இருக்கின்றனா? இன்று எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்ததா? இன்று என்னுடைய சம்பளமாக இருக்கட்டும், உழைப்பாக இருக்கட்டும், அல்லது மதிப்பெண்களாக இருக்கட்டும், அல்லது வெகுமதியாக இருக்கட்டும், பாராட்டாக இருக்கட்டும், எது கிடைத்ததோ அது நிறைவாக கிடைத்தது, அது போதுமான அளவு கிடைத்தது, என்னுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை நான் பெற்றுக்கொண்டேன் என்ற மன நிறைவோடு வாழ வேண்டும். அந்த மன நிறைவு எங்கே இல்லையோ அப்போதுதான் நாம் கவலைப்படுகிறோம், தவறு செய்கிறோம், ஏமாற்றுகிறோம், பொய் சொல்கிறோம், அல்லது வேறு ஏதாவது குறுக்கு வழியில சம்பாதிக்க நாம் நினைக்கின்றோம். நிறைவு இருக்க வேண்டும். அதுவும் சிறப்பான விதத்தில் அந்த மன நிறைவு இருக்க வேண்டும். அந்த நிறைவை நோக்கி பயணிக்கின்ற போது ஒருபோதும் கவலை வராது. இதோ வளமையிலும் வாழத் தெரியும், வறுமையிலும் வாழத் தெரியும். இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, கிடைத்தால் சரி, கிடைக்கவில்லை என்றாலும் சரி, அதிகமாக கிடைத்து விட்டது என்பதற்காக நான் அதிகமாக சந்தோஷப்பட போவதில்லை, அல்லது ஒன்றுமே கிடைக்கவில்லை என்பதற்காக நான் சோகத்தோடு, வருத்தத்தோடு, முகவாட்டத்தோடு நான் இருக்க போவதில்லை. எல்லாம் அந்த இறைவன் கொடுத்த வரம், இறைவன் இன்று எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம் என்று அந்த இறைவனை சார்ந்து, நம் கடவுளை சார்ந்து வாழக்கூடிய மக்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இன்று மாதத்துடைய மூன்றாவது சனிக்கிழமை ஆனைமலை ஆரோக்கிய தாயே, விசேஷமாக இன்று நோயாளிகளுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய இந்த அருமையான நாளில் எங்க குடும்பத்துல ஏற்படக்கூடிய பலதரப்பட்ட மன ரீதியான, உடல் ரீதியான, பொருளாதார ரீதியான சிக்கல், பிரச்சனை, வியாதி, துன்பம், துயரம், கஷ்டம், கடன் சுமை மற்றும் இன்னும் சின்ன சின்ன போராட்டங்கள் அத்தனையிலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாக தாயே அம்மா பரிந்து பேசுங்கம்மா, பரிந்து பேசுங்கம்மா. இதோ உன்னுடைய பரிந்துரை நிச்சயமாக கேட்கப்படும். ஏசப்பா, இதோ கவலைப்படாதே என்று சொல்லியிருக்கிறேன். கவலைப்படாத, அன்றன்றைய கவலை அன்றன்றைக்கு போதும், நாளை வழி பிறக்கும் என்று சொன்ன தேவனே, நிச்சயமாக நாளை அல்லது ஒரு நாள் விடியல் பிறக்கும், ஏதோ நல்லது நடக்கும், தடைகள் நீங்கும், சாபங்கள் ஒளியும், நானும் இன்னும் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ்வேன், நல்லதே நடக்கும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த நாளை தொடங்கியிருக்கிறோம். தொடர்ந்து எங்களையும் குடும்பத்தாரை, பிள்ளைகளையும் மற்றும் வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களையும் அல்லது சொந்த பந்தங்களையும் அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி காரியங்களையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உழைக்காதவன் உண்ணலாகாது என்று சொல்லியிருக்கிறேன். உழைக்க உழைக்க உழைக்கக்கூடிய வல்லமையை தாங்கப்பா. மனித வாழ்வு எப்போதுமே மகிழ்ச்சி ஊட்டக்கூடியது. இந்த மகிழ்ச்சியை நாங்கள் நிரந்தரமாக்கிக் கொள்ள ஒவ்வொரு நாளும் நிறைவான ஒரு மன நிறைவோடு திருப்தியான நிம்மதியான வாழ்வு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord, praise the Lord. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.